Kanchi சங்கர மடத்தில் ஸ்ரீ மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சங்கர Vijayendra Saraswati Swamigal தலைமையில் ஸ்ரீ சூரிய நாராயண மற்றும் பவமான ஹோமங்கள் நடைபெற்று சிறப்பு கலசாபிஷேகம் நடைபெற்றது. kanchipuram காமாட்சி அம்மன் கோயில் திருக்குளத்தில் முப்பதாம் தேதி அதிகாலையில் சங்கர மடத்தின் புதிய இளைய மடாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள கணேச சர்மாவுக்கு ஸ்ரீ சங்கர Vijayendra Saraswati Swamigal சந்நியாச ஆசிரம தீட்சையினை வழங்க உள்ளார். முன்னதாக kanchipuram சங்கர மடத்தில் நான்காம் நாள் காலை ஸ்ரீ சூரிய நாராயண மற்றும் பவமான ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணகுதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு கலசாபிஷேகமும் நடைபெற்றது. இது குறித்து kanchipuram சங்கர மடத்தின் மேலாளர் சுந்தரேச ஐயர் கூறியது: kanchipuram சங்கர மடத்தின் எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்மா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு kanchi சங்கராச்சாரியார் Vijayendra Saraswati Swamigal வரும் முப்பதாம் தேதி atchaya thiruthiyai நாளன்று அதிகாலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள் சந்நியாச ஆசிரம தீட்சை வழங்குகிறார். வரலாற்று சிறப்பு மிக்க இந்நிகழ்ச்சி மகாசக்தி பீடங்களில் ஒன்றான kanchipuram காமாட்சி அம்மன் கோயில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்கா தீர்த்த திருக்குளத்தில் நடைபெறுகிறது. இதனை அடுத்து kanchi காமாட்சி அம்மன் சந்நிதியில் தரிசனம் முடித்து ஆலய வளாகத்தில் உள்ள ஆதிசங்கரர் சந்நிதிக்கு வந்ததும் தீட்சை நாமம் சூட்டுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. சங்கர மடம் வந்து சேர்ந்ததும் இளைய மடாதிபதிக்கு உபதேசம் செய்யப்பட்டு எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியாக பொறுப்பேற்கிறார். இந்நிலையில் இளைய மடாதிபதியாக பதவியேற்பு விழாவின் நான்காவது நாள் நிகழ்வாக சங்கர மடத்தில் சிறப்பு சூரிய நாராயண ஹோம பூஜைகள் நடைபெற்றன. பிருந்தாவனத்தில் மகா பெரியவர் சுவாமிகள் தங்க ஹஸ்தனம் அணிந்தும் மலர் அலங்காரத்திலும் அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூபதீப ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.